வணக்கம். நம்ம இந்த வீடியோல மௌலானா அபுல் கலாம் ஆசாத், ராஜாஜி, சுபாஷ் சந்திர போஸ் இவங்கள பத்தின ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் பார்ப்போம். இதுல ஃபர்ஸ்ட் கொஸ்டின், கீழ்கண்ட கூற்றுகளில் மௌலானா அபுல் கலாம் ஆசாத் பற்றிய தவறான கூற்று எது? மௌலானா அபுல் கலாம் ஆசாத் கல்கத்தாவில் பிறந்தார். இது தப்பு. அவர் வந்து சவுதி அரேபியால மெக்கா அப்படிங்கிற இடத்துல தான் பிறந்திருப்பாரு. அடுத்து இவர் லிசான் உல் சித்திக் என்ற பத்திரிகையின் பதிப்பாசிரியர் ஆவார். இது சரி. இவர் அல் ஹிலால் என்ற இதழை வெளியிட்டார். இவர் இந்திய தேசிய காங்கிரசுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதாம் ஆண்டுகளில் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். இதுல பாத்தீங்கன்னா ஒண்ணு மட்டும்தான் தப்பு, மற்றபடி ரெண்டு மூணு நாலு சரிதான். இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் டி, ரெண்டு மூணு நாலு சரி, ஒண்ணு மற்றும் தவறு. நெக்ஸ்ட் கொஸ்டின், தர்ஜுமன் குர்ஆன் என்ற மிகச்சிறந்த படைப்பினை உருவாக்கியவர் யார்? இந்த question answer optional C Maulana Abul Kalam Azad. இது பார்த்தீங்கன்னா குர்ஆனின் அரபி மொழியிலிருந்து உருது மொழிக்கு செய்யப்பட்ட மொழிபெயர்ப்பு நூல். தர்ஜுமன் குர்ஆன் என்ற மிகச்சிறந்த படைப்பினை உருவாக்கியவர் யார்? இந்த question answer optional C Maulana Abul Kalam Azad. Next question, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறாம் ஆண்டில் சிறைவாசத்தின் போது எழுதப்பட்ட அப்துல் கலாம் சாரி அபுல் கலாம் ஆசாத்தின் வாழ்க்கை சரிதையின் பெயர் என்ன? இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் ஏ தஸ்கிரா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறாம் ஆண்டு சிறைவாசத்தின் போது எழுதப்பட்ட அபுல் கலாம் ஆசாத்தின் வாழ்க்கை சரிதையின் பெயர் என்ன? இந்த question answer optional A Tazkira. Next question, பின்வரும் வார்த்தைகளை கூறியவர் யார்? பாகிஸ்தான் திட்டம் இந்தியா முழுமைக்கும் தீங்கு விளைவிப்பது மட்டுமல்லாமல் குறிப்பாக இஸ்லாமியர்களுக்கும், அது மட்டுமல்லாது இது நிறைய பிரச்சனைகளை உருவாக்கும், தீர்ப்பதை விட பிரச்சனையை தீர்க்கிறதை விட நிறைய பிரச்சனை தான் உருவாக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இந்த question answer optional C Maulana Abul Kalam Azad. Next question, Al Hilal என்ற வாராந்திர உருது பத்திரிகையை தொடங்கியவர் யார்? இந்த question answer optional A Maulana Abul Kalam. Al Hilal என்ற வாராந்திர உருது பத்திரிகையை தொடங்கியவர் யார்? இந்த question answer optional A Maulana Abul Kalam. Next question, பின்வருபவர்களில் யார் அல் ஹிலால் எனும் வார பத்திரிகையை வெளியிட்டது? இந்த question answer optional A Abul Kalam Azad. அதே கொஸ்டின் தான் திரும்ப கேட்டிருக்காங்க. அல் ஹிலால் என்ற வார செய்தித்தாளை ஆரம்பித்தவர் யார்? இந்த question answer optional D Abul Kalam Azad. Next question, இந்திய தேசிய காங்கிரஸில் நீண்ட காலம் தலைவராக இருந்தவர் யார்? இந்த question answer optional C Abul Kalam Azad. இந்திய தேசிய காங்கிரஸில் நீண்ட காலம் தலைவராக இருந்தவர் யார்? இந்த question answer optional C Abul Kalam Azad.
நெக்ஸ்ட், வன்முறை இல்லாமல் விடுதலை அடைந்து விட்டால் மிக நல்லது, இல்லை என்றால் தேசத்திற்கு படையை வைத்து அந்நியரை விரட்டும் உரிமை உண்டு. இந்த question answer optional B Maulana Abul Kalam Azad. வன்முறை இல்லாமல் விடுதலை அடைந்து விட்டால் மிக நல்லது, இல்லை என்றால் தேசத்திற்கு படையை வைத்து அந்நியரை விரட்டும் உரிமை உண்டு. இந்த question answer optional B Maulana Abul Kalam Azad. Next question, India wins freedom எனும் நூலை எழுதியவர் யார்? இந்த question answer optional D Maulana Abul Kalam Azad. India wins freedom எனும் நூலை எழுதியவர் யார்? மௌலானா அபுல் கலாம் ஆசாத். நெக்ஸ்ட் கொஸ்டின், யாருடைய பிறந்த நாள் தேசிய கல்வி நாளாக கொண்டாடப்படுகிறது? இந்த question answer optional D Abul Kalam Azad. தேசிய கல்வி வளர்ச்சி நாள் அப்படின்னு கொடுத்தாங்கன்னா தான் காமராஜர். தேசிய கல்வி நாள் அப்படின்னு மட்டும் கொடுத்தாங்கன்னா அபுல் கலாம் ஆசாத். ஆஹ் இவர் வந்து பாத்தீங்கன்னா கல்வித்துறை அமைச்சரா இருந்திருப்பாரு. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணில் இளம் வயதில் இந்திய தேசிய காங்கிரசின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட நபரின் பெயரை குறிப்பிடுக. இந்த question answer optional B Abul Kalam Azad. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணில் இளம் வயதில் இந்திய தேசிய காங்கிரசின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட நபரின் பெயரை குறிப்பிடுக. அபுல் கலாம் ஆசாத். நெக்ஸ்ட் கொஸ்டின், பகுத்தறிவு மற்றும் தேசிய சிந்தனைகளை பரப்புரை செய்ய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு அல் ஹிலால் பத்திரிகையை ஆரம்பித்தவர். இந்த question answer optional D Maulana Abul Kalam Azad. பகுத்தறிவு மற்றும் தேசிய சிந்தனைகளை பரப்புரை செய்ய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு அல் ஹிலால் பத்திரிகையை ஆரம்பித்தவர் மௌலானா அபுல் கலாம் ஆசாத். நெக்ஸ்ட் கொஸ்டின், ஆகஸ்ட் கொடையை இந்திய தேசிய காங்கிரஸ் மற்றும் முஸ்லிம் லீக் ஏற்க மறுத்த நிலையில் என்னுடைய சகாக்களை கலந்தாலோசிக்காமலே ஆகஸ்ட் கொடையை நான் நிராகரிக்கிறேன் மேற்கூறிய கூற்றை கூறியவர் யார்? இந்த question answer optional D Maulana Abul Kalam Azad. August கொடையை இந்திய தேசிய காங்கிரஸ் மற்றும் முஸ்லிம் லீக் ஏற்க மறுத்த நிலையில் என்னுடைய சகாக்களை கலந்தாலோசிக்காமலே ஆகஸ்ட் கொடையை நான் நிராகரிக்கிறேன் மேற்கூறிய கூற்றை கூறியவர் யார்? இந்த question answer optional D Maulana Abul Kalam Azad. Next question, பின்வருவனவற்றுள் எவை மௌலானா அபுல் கலாம் ஆசாத் பற்றிய சரியான கூற்றுகள்? ஃபர்ஸ்ட், மௌலானா அபுல் கலாம் ஆசாத் கிலாபத் இயக்கத்தில் முக்கிய பங்கு வகித்தார். இது சரி. முஸ்லிம் லீக்கின் கொள்கைகளை அவர் எதிர்த்தார். இதுவும் சரி. பிரிவினைக்கு அவர் மனம் உவந்து ஆதரவு அளித்தார். இது தப்பு. பிரிவினையை வந்து அவர் வெறுத்தாரு, வேற வழியே இல்லாம தான் அதை ஏத்திருப்பாங்க. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் வந்து ஆப்ஷனல் சி ஒன்னு மற்றும் ரெண்டு சரி. நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வந்து ராஜாஜி பற்றிய வினா விடைகள் பார்க்கலாம்.
இதுல ஃபர்ஸ்ட் கொஸ்டின் வந்து சுதந்திர கட்சியை தோற்றுவித்தவர் யார்? இந்த question answer optional C ராஜாஜி. சுதந்திர கட்சியை தோற்றுவித்தவர் யார்? ராஜாஜி. நெக்ஸ்ட் கொஸ்டின், பலமுள்ள காங்கிரஸ்வாதிகளில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு வரை மெட்ராஸின் முதல் அமைச்சரவையின் முதலமைச்சர்? இந்த question answer optional A C Rajaji. பலமுள்ள காங்கிரஸ்வாதிகளில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு வரை மெட்ராஸின் முதல் அமைச்சரவையின் முதலமைச்சர்? இந்த question answer optional A C Rajaji. Next question, பொறுத்துக. சுதந்திர உழைப்பாளர் கட்சி பி ஆர் அம்பேத்கர், பாரதிய ஜனசங்கம் தீன் தயாள் உபத்யாய், சுதந்திர கட்சி சி ராஜகோபாலாச்சாரி, கம்யூனிஸ்ட் கட்சி ஏ கே கோபாலன். சுதந்திர உழைப்பாளர் கட்சி பி ஆர் அம்பேத்கர், பாரதிய ஜனசங்கம் தீனதயாள் உபத்யாய், சுதந்திர கட்சி சி ராஜகோபாலாச்சாரி, கம்யூனிஸ்ட் கட்சி ஏ கே கோபாலன். இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் பி மூணு நாலு ஒன்னு ரெண்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், தமிழ்நாட்டில் ஒத்துழையாமை இயக்கத்திற்கு தலைமை தாங்கி நடத்தியவர்? இந்த question answer optional B Rajaji. தமிழ்நாட்டில் ஒத்துழையாமை இயக்கத்திற்கு தலைமை தாங்கி நடத்தியவர்? இந்த question answer optional B Rajaji. Next question, தமிழ்நாட்டில் விற்பனை வரி யாரால் அறிமுகப்படுத்தப்பட்டது? இந்த question answer optional A Rajaji. தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா இவர் முதலமைச்சர் ஆனதுமே மது ஒழிப்பு கொண்டு வந்திருப்பாரு. அந்த மது ஒழிப்பால வர அந்த என்ன சொல்றது, ஆஹ் மது ஒழிப்பால வர்ற அந்த இன்கம் வந்து இதுல கட்டாயிரும்ல, அதுக்காக விற்பனை வரியை வந்து இவர் வந்து அறிமுகப்படுத்தியிருப்பாரு. இது இந்த கண்டென்ட்லாம் வந்து ஸ்கூல் புக்லயே இருக்கு. தமிழ்நாட்டில் விற்பனை வரி யாரால் அறிமுகப்படுத்தப்பட்டது? C ராஜாஜி. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஆதிக்க இந்தியாவின் முதல் மற்றும் சென்னை மாகாணத்தை சேர்ந்த ஒரே கவர்னர் ஜெனரல் யார்? இந்த question answer optional A C Rajagopalachariar. ஆதிக்க இந்தியாவின் முதல் மற்றும் சென்னை மாகாணத்தை சேர்ந்த ஒரே கவர்னர் ஜெனரல் யார்? இந்த question answer optional C optional A C Rajagopalachariar. Next question, Rajaji சட்ட மறுப்பு போராட்டத்தை தொடங்கிய நாள்? இந்த question answer optional B April பதிமூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது. ராஜாஜி சட்ட மறுப்பு போராட்டத்தை தொடங்கிய நாள் ஏப்ரல் பதிமூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது. நெக்ஸ்ட் கொஸ்டின், காந்தியடிகள் சபர்மதி எனும் இடத்தில் ஒரு ஆசிரமம் உருவாக்கினார். அதேபோல் ராஜாஜி தமிழகத்தில் ஒரு ஆசிரமம் உருவாக்கினார். எங்கே அதை உருவாக்கினார்? இந்த question answer optional D Tiruchengode. காந்தியடிகள் சபர்மதி எனும் இடத்தில் ஒரு ஆசிரமம் உருவாக்கினார். அதே போல் ராஜாஜி தமிழகத்தில் ஒரு ஆசிரமம் உருவாக்கினார். எங்கே அதை உருவாக்கினார்? இந்த question answer optional D Tiruchengode.
நெக்ஸ்ட் கொஸ்டின், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு கயா காங்கிரஸ் அமர்வில் அமர்வில் சபைகளை ஒன்று சீர்படுத்துவது அல்லது முடித்து வைப்பது என்ற முன்மொழிலை கீழ்வரும் தலைவர்களுள் யார் எதிர்த்தது? இந்த question answer optional D C Rajagopalachariar. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு கயா காங்கிரஸ் அமர்வில் சபைகளை ஒன்று சீர்படுத்துவது அல்லது முடித்து வைப்பது என்ற முன்மொழிலை கீழ்வரும் தலைவர்களுள் யார் எதிர்த்தது? இந்த question answer optional D C Rajagopalachariar. Next question, அவர் முதல் இந்திய கவர்னர் ஜெனரலாக இருந்தவர். வங்காளத்தின் கவர்னராக பணியாற்றியவர். சென்னை மாகாணத்தின் முதலமைச்சராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் ஆனார். மேற்கூறிய கூற்றுகள் யாரை விவரிக்கிறது? இந்த question answer optional B Rajaji. அவர் முதல் இந்திய கவர்னர் ஜெனரலாக இருந்தவர். வங்காளத்தின் கவர்னராக பணியாற்றியவர். சென்னை மாகாணத்தின் முதலமைச்சராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் ஆனார். மேற்கூறிய கூற்றுகள் யாரை விவரிக்கிறது? இந்த question answer optional B Rajaji. Next question, சரியான விடையை தேர்வு செய்க. சென்னை மாகாணத்தின் முதல் காங்கிரஸ் அமைச்சரவையை அமைத்தவர் டேஸ் ஆவார். இந்த question answer optional B Rajaji. Chennai மாகாணத்தில் முதல் காங்கிரஸ் அமைச்சரவையை அமைத்தவர் ராஜாஜி. நெக்ஸ்ட் கொஸ்டின், சி ராஜகோபாலாச்சாரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ஏப்ரல் பதிமூணு அன்று உப்பு சட்டத்தை மீறுவதற்காக தொண்ணூத்தி எட்டு சத்தியாகிரகிகளின் நூத்தி ஐம்பது மைல் அணிவகுப்பை டேஸ் முதல் வேதாரண்யம் வரை நடத்தினார். இந்த question answer optional B Trichy. C Rajagopalachari ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ஏப்ரல் பதிமூணு அன்று உப்பு சட்டத்தை மீறுவதற்காக தொண்ணூத்தி எட்டு சத்தியாகிரகிகளின் நூத்தி ஐம்பது மைல் அணிவகுப்பை டேஸ் முதல் வேதாரண்யம் வரை நடத்தினார். இந்த question answer optional B Trichy. Next question, பொறுத்துக. சுதந்திர கட்சி சி ராஜகோபாலாச்சாரி, கதர் கட்சி சோகன் சிங் பக்னா, சுயராஜ் கட்சி மோதிலால் நேரு, ஃபார்வர்ட் பிளாக் கட்சி சுபாஷ் சந்திர போஸ். சுதந்திர கட்சி சி ராஜகோபாலாச்சாரி, கதர் கட்சி சோகன் சிங் பக்னா, சுயராஜ்ய கட்சி மோதிலால் நேரு, ஃபார்வர்ட் பிளாக் கட்சி சுபாஷ் சந்திர போஸ். இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் டி மூணு ஒன்று ரெண்டு நாலு. நெக்ஸ்ட் கொஸ்டின், தமிழ்நாட்டில் ராஜாஜி தலைமையின் கீழ் நடைபெற்ற வேதாரண்யம் நடையின் போது கலந்து கொண்ட சத்தியாகிரகிகள் எத்தனை பேர்? இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் சி தொண்ணூத்தி எட்டு. தமிழ்நாட்டில் ராஜாஜி தலைமையில் கீழ் தலைமையின் கீழ் நடைபெற்ற வேதாரண்யம் நடையின் போது கலந்து கொண்ட சத்தியாகிரகிகள் எத்தனை பேர்? தொண்ணூத்தி எட்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், ராஜாஜி பதவி விலக காரணமான திட்டம் எது? இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் டி குலக்கல்வி திட்டம். ராஜாஜி பதவி விலக காரணமான திட்டம் யாது? குலக்கல்வி திட்டம். நெக்ஸ்ட் கொஸ்டின், சரியாக பொருந்தியுள்ளவற்றை தேர்வு செய்க. இதெல்லாம் ராஜாஜி சக்கரவர்த்தி திருமகன், சுப்பிரமணிய சிவா பிரபஞ்சமித்திரன், பாரதியார் கடவுள் ஒருவரே. இந்த கடவுள் ஒருவரே அப்படிங்கிறது வந்து ஒரு கட்டுரை நூல். இதை எழுதுனது வ உ சி தான். இது வந்து பாரதியார்னு கொடுத்துருக்காங்க, இது மட்டும்தான் தப்பு. வ உ சி மெய்யறிவு, இது கரெக்டு. வ உ சி பாத்தீங்கன்னா அரசியல் எல்லாம் வந்து தீவிரமா செயல்படுறதுக்கு முன்னாடி சிறந்த இலக்கியவாதியாகவும் இருந்திருக்காரு. நிறைய புக்ஸ் கட்டுரைகள்லாம் எழுதியிருக்காரு. இதுல வந்து தப்பு வந்து இந்த மூணு மட்டும்தான். ஏன்னா கடவுள் ஒருவரே அப்படிங்கிறது வந்து வ உ சி தான், ஆனா இங்க பாரதியார்னு கொடுத்திருக்காங்க. இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் பி, ஒன்னு ரெண்டு மற்றும் நாலு சரி, மூணு வந்து தப்பு. நெக்ஸ்ட் கொஸ்டின், தலைவர்களை புனை பெயர்களுடன் பொருத்துக. சி ராஜகோபாலாச்சாரி தட்சிண காந்தி, ஈ வே ராமசாமி தமிழ்நாட்டு ரூசோ, ஜார்ஜ் ஜோசப் ரோசாப்பு துரை, எஸ் சத்தியமூர்த்தி வெள்ளிநாக்கு நாவலர். சி ராஜகோபாலாச்சாரி தட்சிணகாந்தி, ஈ வே ராமசாமி தமிழ்நாட்டு ரூசோ, ஜார்ஜ் ஜோசப் ரோசாப்பு துரை, எஸ் சத்தியமூர்த்தி வெள்ளிநாக்கு நாவலர். இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் ஏ ரெண்டு நாலு ஒன்னு மூணு. நெக்ஸ்ட் கொஸ்டின் பொறுத்துக. தென்னிந்திய நல உரிமை சங்கம் சி நடேசன், குடியரசு இதழ் தந்தை பெரியார், தொழிலாளர் அமைப்புகளின் தோற்றம் ஏ சிங்காரவேலர், சுதந்திர கட்சி சி ராஜகோபாலாச்சாரி. தென்னிந்திய நல உரிமை சங்கம் சி நடேசன், குடியரசு இதழ் தந்தை பெரியார், தொழிலாளர் அமைப்புகளின் தோற்றம் ஏ சிங்காரவேலர், சுதந்திர கட்சி சி ராஜகோபாலாச்சாரி. இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் சி நாலு மூணு ஒன்னு ரெண்டு. நெக்ஸ்ட் வந்து சுபாஷ் சந்திர போஸ் பற்றிய வினாவிடைகள் பார்க்கலாம். இதுல ஃபர்ஸ்ட் கொஸ்டின், இரண்டாம் உலகப் போரில் ஜப்பான் நேச நாடுகளிடம் சரணடைந்த பின்பு சுபாஷ் சந்திர போஸ் எங்கு சென்றார்? இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் சி பர்மோசாவில் உள்ள தைபே. இரண்டாம் உலகப் போரில் ஜப்பான் நேச நாடுகளிடம் சரணடைந்த போது சரணடைந்த பின்பு சுபாஷ் சந்திர போஸ் எங்கு சென்றார்? இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் சி பர்மோசாவில் உள்ள தைபே. நெக்ஸ்ட் கொஸ்டின், சுபாஷ் பள்ளியில் படிக்கின்ற காலத்தில் டேஸ் போதனைகளால் அதிகம் கவரப்பட்டார். இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் ஏ விவேகானந்தர். சுபாஷ் பள்ளியில் படிக்கின்ற காலத்தில் டேஸ் போதனைகளால் அதிகம் கவரப்பட்டார். இந்த question answer optional A Vivekanandar. Next question, கீழ்கண்ட கூற்றுகளில் சுபாஷ் சந்திர போஸ் பற்றி சரியான கூற்று எது? இதுல ஃபர்ஸ்ட் வந்து சுபாஷ் சந்திர போஸ் சி ஆர் தாஸ் தலைமையில் இந்திய விடுதலை போராட்டத்தில் இணைந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்னில் வேல்ஸ் இளவரசர் கல்கத்தாவுக்கு வருகை புரிந்த போது எதிர்த்து முழக்கமிட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழில் சைமன் கமிஷனை இவர் புறக்கணித்தார். வங்காள காங்கிரஸில் செயலாளராகவும் தலைவராகவும் பதவி வகித்தார். இதுல பாத்தீங்கன்னா எல்லாமே சரிதான். ஒன்னு ரெண்டு மூணு நாலு எல்லாமே சரிதான். இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் பி ஒன்னு ரெண்டு மூணு நாலு சரி.
நெக்ஸ்ட் கொஸ்டின், சுபாஷ் சந்திர போஸ் இருமுறை இந்திய தேசிய காங்கிரசுக்கு தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆண்டுகள். இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது. சுபாஷ் சந்திர போஸ் இருமுறை இந்திய தேசிய காங்கிரசுக்கு தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆண்டுகள். இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு தேர்தலில் சுபாஷ் சந்திர போஸ் எந்த வேட்பாளரை தோற்கடித்து காங்கிரசின் தலைவரானார்? இந்த question answer optional A Pattabhi Sitaramayya. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு தேர்தலில் சுபாஷ் சந்திர போஸ் எந்த வேட்பாளரை தோற்கடித்து காங்கிரசின் தலைவரானார்? இந்த question answer optional A Pattabhi Sitaramayya. Next question, கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு அக்டோபர் மாதம் இருபத்தி நாலாம் தேதி சுபாஷ் சந்திர போஸ் ஆங்கிலேயரால் கைது செய்யப்பட்டு டேஸ் சிறைச்சாலைக்கு அனுப்பப்பட்டார். இந்த question answer optional D Mandalay. கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு அக்டோபர் மாதம் இருபத்தி நாலாம் தேதி சுபாஷ் சந்திர போஸ் ஆங்கிலேயரால் கைது செய்யப்பட்டு டேஸ் சிறைச்சாலைக்கு அனுப்பப்பட்டார். இந்த question answer optional D Mandalay. Next question, dash அவர்களின் இரத்த தியாகம் மூலம் இந்த மாவீரர்கள் சுதந்திர இந்தியாவின் வருங்கால வீரர்கள் நிலைநிறுத்த வேண்டிய பாரம்பரியங்களை நிறுவியுள்ளனர். பதினெட்டு மார்ச் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு அன்று இராணுவ வீரர்களுக்கு இந்த அறிக்கையை வழங்கியவர் யார்? இந்த question answer optional A சுபாஷ் சந்திர போஸ். Dash அவர்களின் இரத்த தியாகம் மூலம் இந்த மாவீரர்கள் சுதந்திர இந்தியாவின் வருங்கால வீரர்கள் நிலைநிறுத்த வேண்டிய பாரம்பரியங்களை நிறுவியுள்ளனர். பதினெட்டு மார்ச் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு அன்று இராணுவ வீரர்களுக்கு இந்த அறிக்கையை வழங்கியவர் யார்? இந்த question answer optional A சுபாஷ் சந்திர போஸ். Next question, பின்வரும் தேசிய தலைவர்களில் இந்திய சுதந்திர போராட்டத்தில் கலந்து கொள்வதற்காக தனது குடிமை பணியை விட்டு விலகியவர் யார்? இந்த question answer optional B சுபாஷ் சந்திர போஸ். பின்வரும் தேசிய தலைவர்களில் இந்திய சுதந்திர போராட்டத்தில் கலந்து கொள்வதற்காக தனது குடிமை பணியை விட்டு விலகியவர் யார்? இந்த question answer optional B சுபாஷ் சந்திர போஸ். Next question, சுபாஷ் சந்திர போஸ்க்கு நேதாஜி என்ற பட்டம் எந்த நாட்டு இந்தியர்களால் வழங்கப்பட்டது? இந்த question answer optional B Germany. ஜெர்மனியில் இருக்கிற இந்தியர்கள் தான் பார்த்தீங்கன்னா சுபாஷ் சந்திர போஸ்க்கு நேதாஜி அப்படிங்கிற பட்டம் கொடுத்திருக்காங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சில் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் மர்மமான முறையில் இறப்பெய்தியதை தொடர்ந்து ஒரு நபர் குழு தலைமையின் கீழ் விசாரணை நடத்துவதென இந்திய அரசாங்கம் முடிவெடுத்த சமயத்தில் அன்றைய உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி டேஸின் பெயரை பரிந்துரைத்தார். இந்த question answer optional D C D Khosla.
கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சில் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் மர்மமான முறையில் இறப்பெய்தியதை தொடர்ந்து ஒரு நபர் குழு தலைமையின் கீழ் விசாரணை நடத்துவதென இந்திய அரசாங்கம் முடிவெடுத்த சமயத்தில் அன்றைய உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி டேஸின் பெயரை பரிந்துரைத்தார். இந்த question answer optional D G D Khosla. Next question பொறுத்துக. சுதந்திர கட்சி சி ராஜகோபாலாச்சாரி, கதர் கட்சி சோகன் சிங் பக்னா, சுயராஜ்ய கட்சி மோதிலால் நேரு, ஃபார்வர்ட் பிளாக் கட்சி சுபாஷ் சந்திர போஸ். இந்த question answer optional D three one two four. Next question, பின்வருவனவற்றுக்குள் இடையே சரியான பொருத்தங்களை தேர்ந்தெடுக்க. இதுல பகத்சிங் இந்துஸ்தான் குடியரசுக் கட்சியின் மறுசீரமைப்பு, இது கரெக்டு. சுபாஷ் சந்திர போஸ் எனக்கு ரத்தம் கொடுங்கள், நான் உங்களுக்கு சுதந்திரம் தருகிறேன், இதுவும் சரி. சிசிர் குமார் இந்திய தேசிய இராணுவத்தின் நிறுவனர், இது தப்பு. இந்திய தேசிய இராணுவத்தின் நிறுவனர் வந்து மோகன் சிங் அப்படிங்கிறவர் தான். அடுத்து சுதேச கிருபாலினி ஒத்துழையாமை இயக்கத்தின் ஆலோசகர், இதுவும் தப்பு. ஒத்துழையாமை இயக்கத்தின் ஆலோசகர் வந்து காந்தியடிகள் தான் வருவாரு. இந்த கொஸ்டின் ஆன்சர் பாத்தீங்கன்னா எது சரின்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷனல் பி ஒன்னு மற்றும் ரெண்டு மட்டும் சரி. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டில் இந்திய சுதந்திர கூட்டமைப்பை நிறுவியவர் யார்? இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் ஏ சுபாஷ் சந்திரபோஸுடன் சேர்ந்து ஜவஹர்லால் நேரு மற்றும் சீனிவாசன் ஐயங்கார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டில் இந்திய சுதந்திர கூட்டமைப்பை நிறுவியவர் யார்? இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் ஏ சுபாஷ் சந்திர போஸுடன் சேர்ந்து ஜவஹர்லால் நேரு மற்றும் சீனிவாசன் ஐயங்கார். நெக்ஸ்ட் கொஸ்டின், ஜெர்மனிய நாட்டு யூ வகை நீர்மூழ்கி கப்பலில் தெற்கு மடகாஸ்கருக்கு சென்றடைந்த ரகசிய கடற்பயணத்தில் சுபாஷ் சந்திரபோஸுடன் பயணித்தவர்? இந்த question answer optional D Abid Hussain. Abid Hussain. ஜெர்மனிய நாட்டு யூ வகை நீர்மூழ்கி கப்பலில் தெற்கு மடகாஸ்கருக்கு சென்றடைந்த ரகசிய கடற்பயணத்தில் சுபாஷ் சந்திரபோஸுடன் பயணித்தவர்? இந்த question answer optional D Abid Hussain. Next question, இந்திய தேசிய இராணுவத்தின் ஜான்சி ராணி படைப்பிரிவினை தலைமை தாங்கியவர்? இந்த question answer optional C doctor Lakshmi. இந்திய தேசிய இராணுவத்தின் ஜான்சி ராணி படைப்பிரிவினை தலைமை தாங்கியவர் டாக்டர் லட்சுமி. நெக்ஸ்ட் கொஸ்டின், கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் நடைபெற்ற இந்திய குடிமை பணி தேர்வில் நான்காவதாக இடம் பிடித்ததும் ஆனால் பயிற்சி காலம் முடிப்பதற்கு முன்பே அந்த பொறுப்பை ராஜினாமா செய்தவரை கண்டுபிடிக்க. இந்த question answer optional C சுபாஷ் சந்திர போஸ். கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் நடைபெற்ற இந்திய குடிமை பணி தேர்வில் நான்காவதாக இடம் பிடித்ததும் ஆனால் பயிற்சி காலம் முடிப்பதற்கு முன்பே அந்த பொறுப்பை ராஜினாமா செய்தவரை கண்டுபிடிக்க. இந்த question answer optional C சுபாஷ் சந்திர போஸ். Next question, ஒரு நாள் பிறக்கும் இந்தியர்கள் தங்கள் சுதந்திரத்தை மீட்டெடுக்க மகாராஷ்டிரர்களின் வழியை தேர்ந்தெடுப்பர், அவர்கள் வீர சிவாஜியின் வழியை பின்பற்றுவார்கள் என்று கூறியது யார்? இந்த question answer optional C சுபாஷ் சந்திர போஸ். ஒரு நாள் பிறக்கும் இந்தியர்கள் தங்கள் சுதந்திரத்தை மீட்டெடுக்க மகாராஷ்டிரர்களின் வழியை தேர்ந்தெடுப்பார், அவர்கள் வீர சிவாஜியின் வழியை பின்பற்றுவார்கள் என்று கூறியது யார்? இந்த question answer optional C சுபாஷ் சந்திர போஸ். Next question, சுபாஷ் சந்திர போஸ் டேஸ் என்பதை பொது உடைமை கட்சியாக மாற்றினார். இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் ஏ சாம் சாம்வாதி சங்கம். சுபாஷ் சந்திர போஸ் டேஸ் என்பதை பொது உடைமை கட்சியாக மாற்றினார். இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் ஏ சாம்வாதி சங்கம். நெக்ஸ்ட் கொஸ்டின், அந்தமான் மற்றும் நிக்கோபார் தீவுகள் முறையே சஹித் மற்றும் ஸ்வராஜ் என பெயர் மாற்றம் செய்தது யார்? இந்த question answer optional D சுபாஷ் சந்திர போஸ். அந்தமான் மற்றும் நிக்கோபார் தீவுகள் முறையே தீவுகளை முறையே சாஹித் மற்றும் ஸ்வராஜ் என பெயர் மாற்றம் செய்தது யார்? இந்த question answer optional D சுபாஷ் சந்திர போஸ். Next question, dash Deshbandhu Chittaranjan தாஸின் தீவிர கூட்டாளி மற்றும் தேசிய கல்லூரியின் முதல்வராக பணியாற்றினார். சுபாஷ் சந்திர போஸ். டேஸ் தேசபந்து சித்தரஞ்சன் தாஸின் தீவிர கூட்டாளி மற்றும் தேசிய கல்லூரியின் முதல்வராக பணியாற்றினார். இந்த question answer optional D சுபாஷ் சந்திர போஸ். நெக்ஸ்ட் கொஸ்டின், சரியான பொருத்தங்களை தெரிவு செய்க. அனைத்திந்திய ஃபார்வர்ட் பிளாக் நாக்பூர், இது சரி. ஆசாத் ஹிந்த் ரேடியோ பாரிஸ், இது தப்பு. இந்த ஆசாத் ஹிந்த் ரேடியோ அப்படிங்கிறது வந்து ஜெர்மனி, ஜெர்மனியில இதை வந்து சுபாஷ் சந்திர போஸ் தான் வந்து தொடங்கியிருப்பாரு. அதுக்கடுத்து வந்து ஷா நவாஸ் கான் பிரிட்டிஷ் ராணுவம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க, இதுவும் தப்பு. இவர் வந்து இந்திய தேசிய ராணுவத்துல சுபாஷ் சந்திர போஸ் கீழே வந்து பணி புரிஞ்சிருப்பாரு. அப்புறம் வந்து இந்தியா சுதந்திரம் அடைஞ்சதுக்கு அப்புறம் நாடாளுமன்றத்துல வந்து மீரட்ல வந்து நின்று ஜெயிச்சு அமைச்சரவையில பாத்தீங்கன்னா போக்குவரத்து துறை அமைச்சர், ரயில்வே மற்றும் போக்குவரத்து துறை அமைச்சர், உணவு பாதுகாப்பு துறை அமைச்சர், இப்படி நிறைய பதவிகள் வந்து வ- வகிச்சிருப்பாரு. ஒரு நாலஞ்சு டைம் வந்து தேர்தலில் நின்று போட்டியிட்டு ஜெயிச்சிருப்பாரு. இந்த ஷா நவாஸ் கான் அப்படிங்கிறவரு பிரிட்டிஷ் ராணுவம்னு கொடுத்துருக்காங்க, இது தப்பு. இவர் வந்து இந்திய தேசிய ராணுவத்துல சுபாஷ் சந்திர போஸ் கீழே வந்து ஒர்க் பண்ணியிருப்பாரு. நெக்ஸ்ட், புகழ்பெற்ற கொள்கை எதிரியின் எதிரி நண்பன், இதுவும் சரி. இதுல பாத்தீங்கன்னா ஒன்னு நாலு மட்டும் சரி, ரெண்டு மூணு தப்பு. இந்த ஆசாத் ஹிந்த் ரேடியோ அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா ஜெர்மனி, இங்க பாரிஸ்ன்னு கொடுத்துருக்காங்க. இந்த ஷா நவாஸ் கான் அப்படிங்கிறவர் பிரிட்டிஷ் ராணுவம்னு கொடுத்துருக்காங்க, ஆனா இவர் இந்திய தேசிய ராணுவத்துல பணிபுரிஞ்சிருப்பாரு. இந்த கொஸ்டின் ஆன்சர் பாத்தீங்கன்னா ஆப்ஷனல் டி ஒன்னு மற்றும் நாலு சரியானவை. இந்த வீடியோல நம்ம அபுல் கலாம் ஆசாத் மற்றும் ராஜாஜி, சுபாஷ் சந்திர போஸ் இவங்களை பத்தின கொஸ்டின் ஆன்சர் கொஸ்டின் அண்ட் ஆன்சர்ஸ்லாம் பார்த்துருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புறேன். நன்றி, வணக்கம்.